சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த பதிவில் punarpoosam நட்சத்திரத்திற்கு உண்டான பலன்களை, அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். punarpoosam நட்சத்திரக்காரனுடைய ஒரு பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப நன்னா இருக்கும். இரண்டே விஷயம் இந்த punarpoosam நட்சத்திரக்காரர்கள் என்ன அப்படின்னா, தந்தையாருடனே தான் இவர்களுடைய வாழ்க்கை அதிகமாக இருக்கும், அல்லது தந்தையாரை பிரிந்தே தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. ஒன்று தந்தையாருடன் சேர்ந்தே தான் இருப்பார்கள், அல்லது தந்தையாருடன் பிரிந்தே தான் இருப்பார்கள். ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் தான் இருக்கும் punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு. இது வாழ்க்கை வாழ்க்கைக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு மைனஸாக கூட இருக்கலாம், ஒரு கூடுதலாக இருக்கலாம், அல்லது குறைவாக கூட இருக்கலாம். இன்னொரு சிறப்பு அப்படின்னா, punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரிடமும் அவங்களை தன்னை போல நிறைத்தி பார்க்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள். இப்போ ஒரு நபர், தெரிந்த நபர் வரார் அப்படின்னா அவாகிட்ட இவர் பேசும்பொழுது அவருக்குடைய சங்கடம் என்ன, அவருக்குடைய குணாதிசயம் என்ன, அவருக்கு வரவுகள் என்ன, செலவுகள் என்ன, அவர் படக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது இவர் நன்கு கணித்து அவரை ஒத்தவர் போல இவர் பேசும்போது அவர்களிடம் இவருடைய கருத்துகள் எளிமையாக சென்று அடையும். அவர் இவர் தன்னவர், தன் இனத்தவர், தன் சமூகத்தவர், தன்னை சேர்ந்தவர் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரியான உருவகம் அவர்கள் மீது அதிகமாக இருக்கும். அதனால் punarpoosam நட்சத்திரக்காராள் அப்படிங்கிறவங்க எல்லோரிடமும் சுமூக உறவுங்கிறது இருக்கும். இது ஒரு punarpoosam நட்சத்திரக்காராளுக்கு ஒரு கூடுதல். இவர்களுடைய இளமை பருவம், அது மாதிரி கல்வி கற்கும் பருவம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா கல்விகளிலே அதிகமான தடை இருக்கும். எந்த விஷயம் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா தடை இருக்கும். முன்னாடி படிப்பில் தடை, இதை ஆரம்பிப்பாங்க, அதை முடிக்க முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, ஒரு பள்ளிக்கூடத்தில் போனாலும் அதில் ஏதாவது ஒரு தடை இருக்கும், பள்ளிக்கூடத்தை மாற்றுற மாதிரி வந்துடும். அப்படி பள்ளிக்கூடம் இல்லாமல் ஒரு விஷயத்தை கற்றுக்கலான்னு ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா ஒரு பாட்டு கிளாஸ் போகலாம், அல்லது ஒரு வேறு ஏதோ ஒரு விஷயங்கள் கற்றுக்கிறாங்கன்னா அதுலேயும் ஒரு தடை வந்துடும். முழுமையாக அதை முடிக்க முடியாது. இவர்கள் முழுமையாக ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்னா இளமை பருவத்திலிருந்தே பெருமாள், மகாவிஷ்ணு, ராமர் இந்த மாதிரி தெய்வங்களை, பெருமாளினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நாராயணர் அம்சமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். பௌர்ணமி தினத்திலே சத்யநாராயணை பூஜை செய்யலாம், விஷ்ணு சகஸ்ரநாம வழிபாடு செய்யலாம் punarpoosam நட்சத்திரக்காரங்கள். அப்படி செய்தாங்கன்னா படிப்புகள் ரொம்ப நன்னா இருக்கும். அப்புறம் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா punarpoosam நட்சத்திரத்தினுடைய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இரண்டு விதமான வேலைப்பாடுகளாக இருக்கும்.
punarpoosam natchathiram mithunam, அது ஒரு மாதிரியான வேலை வாய்ப்புகள், ஒரு பிரகாசமான வேலை வாய்ப்புகள் இருக்கும். punarpoosam நட்சத்திரத்தினுடைய கடகராசி அப்படிங்கிறது சுய சம்பாத்தியமாகவே அதிகமாக இருக்கும். அதுதான் நல்லதும் கூட. ஒரு இடத்துல வேலை பார்த்தால் கூட ஒரு வேலை அப்படிங்கிறத விட, பணி அப்படிங்கிறத விட, இந்த வேலைக்கு இந்த மாதிரியான ஊதியம், இந்த அளவுக்கு வேலை செய்தால் இந்த மாதிரி எனக்கு ஊதியம் பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அக்ரிமெண்ட்டில் இவங்க வேலை பார்த்தாள் அப்படின்னா ரொம்ப நல்லது புனர்பூசத்தினுடைய கடகராசிக்காரர்களுக்கு. புனர்பூசத்தினுடைய மிதுனம், புனர்பூசத்தினுடைய கடகம், இது ரெண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. புனர்பூசத்தினுடைய கடகம் அப்படிங்கிறது எல்லோரிடமும் ஒரு அன்பு செலுத்துவதனாலே ஒரு மைனஸ் இவாளுக்கு ஏற்படும். இது ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இருந்தாலும் தேவையற்ற விரய செலவுகள், அதிகப்படியான நேரங்களை மற்றவர்களுக்காக செலவு செய்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். மேலும் வந்து புனர்பூசத்தினுடைய பொது குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம், இதை நல்லா நல்லா உள்வாங்கிக்கணும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஃப்யூச்சர் திங்கிங், எதிர்கால சிந்தனை இவர்களிடம் நிறையா இருக்கும். எதிர்கால சிந்தனைகள் இருக்கிறதுனால அந்த உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களை ஒரு விஷயத்தை பகிர்வதாக இருந்தாலும் சரி, அதில் அவர்களுடைய எதிர்காலத்தை மட்டும் அல்லாமல் மற்ற நபர்களுடைய எதிர்காலத்தையும் சேர்த்து இவங்க திங்க் பண்ணி தான் செயல்படுவாங்க. அதுதான் ஒரு முக்கியம். இதனால் நமக்கு என்ன நல்லது அப்படின்னு நினைக்கிறது ஒரு பக்கம், இதனால் உங்களுக்கு என்ன நல்லது மற்றவங்களுக்கு என்ன நல்லதுங்கிறதையும் சேர்த்து இவங்க சிந்தனை பண்ணிப்பாங்க. இது இது ஒரு வளர்ச்சியாகவும் இருக்கலாம் அல்லது தாழ்ச்சியாகவும் இருக்கலாம் இவங்களுக்கு. இது ஒரு பக்கம். அதே மாதிரி இவங்க ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய இடத்திலே இவர்களை விட இவர்களுடைய தொழிலாளியை நன்கு போஷித்து ஆராதனை செய்து அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ஒரு நல்ல இடத்திலே நல்லபடியான அமைப்பில் இவர்களுக்கு திருமணம் ஏற்படும். இவர்களை புரிந்து கொண்டு இவர்களுடன் செயல்படக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவர்களுக்கு கிடைப்பார்கள். punarpoosam, விசாகம், பூரட்டாதி, அதே மாதிரி கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுடன் இவர்களுக்கு திருமண சம்பந்தம் சரிவர இருக்காது. ஏன்னா இதெல்லாம் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. அதனால் இந்த நட்சத்திரங்களை தவிர்ப்பது punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு உச்சிதம். மேலும் மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு ரொம்ப நன்னா இருக்கும். குருவினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் நன்னா இருக்கிறதுனால சுக்கிரனினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு ராசியோ நட்சத்திரமோ இருந்தால் இவர்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பாக punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இவர்களுடைய அந்திம காலம் அப்படிங்கிறத நல்லா பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு சமூகத்துடன் இருக்கக்கூடிய, சொந்தக்காரர்களுடன் இருக்கக்கூடிய பிற்பகுதியான காலங்கள் அமையும். பொதுவாகவே சொந்தக்காரங்களுடன் நெருங்கிய வட்டாரத்துடன் சேர்ந்து இருக்கும்படியான அமைப்புகள், ஒரு கூட்டு குடும்பமான அமைப்பில் தான் இவங்களுடைய அந்திம காலம் இருக்கும். மேலும் வந்து இவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உடல் உபாதைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவங்களுக்கு உடல் உவ்வாமை, வாந்தி அல்லது உணவுப் பொருட்கள் ஏற்றுக்கொள்ளாமை உடலுக்கு அப்படிங்கிற மாதிரி சில அலர்ஜிகள் வருவதற்கும் வாயு தொல்லைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதனால் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலையிலே முன்னேறக்கூடிய சமயத்திலே பல தடைகள் இவர்களுக்கு வரும். படிப்பாக இருந்தாலும், வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும், வேலை செய்வதாக இருந்தாலும், கல்யாண வாழ்க்கையாக இருந்தாலும், எல்லாத்திலேயும் சரி, அந்தந்த சமயத்திலே நிச்சயமாக பெருமாள் வணங்க வேண்டும். நாராயணர், மகாவிஷ்ணு, ராமர் எந்த சொரூபமாகத்திலையும் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி வழிபாடுகளை செய்தார்களே ஆனால் நல்ல வாழ்க்கை முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், தெளிவான சிந்தனை, வாழ்க்கை துணைவருடன் நல்ல சந்தோஷம் இவர்களுக்கு ஏற்படும். சிவாய நமகம்.